வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இசாரா தப்பிச் சென்ற படகை செலுத்திய யாழ் இளைஞன் அதிரடியாக கைது. காதலனுடன் நெருக்கமாயிருந்த காணொளிகளை பத்மேவுக்கு அனுப்பிய நடிகை. தெற்கில் கண்டுபிடிக்கப்பட்ட பாரிய போதைப் பொருள் தொடர்பில்லை என்கிறார் படகின் உரிமையாளர். மிதிகம லசா கொலையின் சூத்திரதாரி வெளியான அதிர்ச்சி பின்னணி. வடக்கில் புதிய பாதாள உலகம், இராணுவத்தை கைகாட்டுகிறார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். தங்கத்தின் விலையில் தலைகீழ் மாற்றம், ஒரே வாரத்தில் 77,000 ரூபாய் குறைந்தது.
தொடர்வென விரிவான செய்திகள்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல பயன்படுத்தப்பட்ட படகை செலுத்திய இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த 26 வயதுடைய இளைஞனே கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட இளைஞனை கொழும்புக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதாள உலக குழு உறுப்பினர் கெஹல்பத்ர பத்மேவின் தொலைபேசியில் தென்னிலங்கையின் நடிகையொருவர் தனது காதலனுடன் நெருக்கமாயிருக்கும் காணொலி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நடிகை தன்னுடைய காதலனோடு நெருக்கமாக இருந்த காணொலியை பத்மேவுக்கு அனுப்பி வைத்ததாக தெரிவிக்கப்படுகிறது. பத்மேவின் தொலைபேசியில் தென்னிலங்கையைச் சேர்ந்த 5 நடிகைகள் மற்றும் மிஸ் ஸ்ரீலங்கா பட்டம் வென்ற ஒரு மாடல் நடிகை தொடர்பான தகவல்கள் வெளியாகியுள்ளன. அண்மையில் இந்தோனேசியாவில் வைத்து கைது செய்யப்பட்ட கெஹல்பத்ர பத்மே மேலதிக விசாரணைகளுக்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பத்மேவின் கையடக்க தொலைபேசிகளும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மூலம் பகுப்பாய்வு செய்யப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த 6 நடிகைகளையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வரவழைத்து அவர்களிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஏனைய 5 நடிகைகள் மற்றும் மிஸ் ஸ்ரீலங்கா மாடல் நடிகையின் புகைப்படங்கள் பத்மேவின் தொலைபேசியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அந்த புகைப்படங்களில் பெரும்பாலானவை வெளிநாடுகளில் கெஹல்பத்ர பத்மேவுடன் எடுக்கப்பட்டவை என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் தென்னிலங்கை நடிகையான பியூமி ஹன்சமாலியிடம் இது தொடர்பில் வாக்குமூலங்களும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. தெற்கு கடற்பரப்பில் இலங்கை கடற்படையால் மீட்கப்பட்ட 54 கிலோகிராம் போதைப் பொருளுக்கும் தனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று குறித்த போதைப்பொருள் தொகை கண்டுபிடிக்கப்பட்ட பல நாள் கடற்றொழில் படகின் உரிமையாளர் தெரிவித்தார். தென்னிலங்கை பத்திரிகை ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தான் கொரியாவில் வசித்து வருவதாகவும் போதைப்பொருள் அல்லது வேறு குற்றச்செயல் தொடர்பில் தன் மீது குற்றச்சாட்டு எதுவும் இல்லை என்றும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டினார். இதேவேளை படகில் பொருத்தப்பட்ட படகை கண்காணிக்கும் இயந்திரமும் நீக்கப்பட்டதோடு அது நீக்கப்பட்டு 36 மணித்தியாலங்களுக்கு செயற்படுத்தப்படுவதால் கடற்படையினர் அதை கண்டுபிடித்ததாகவும் உரிமையாளர் தெரிவித்தார்.
வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர அல்லது மிதிகம லசாவின் கொலை தொடர்பில் நடைபெற்று வரும் விசாரணைக்கு மத்தியில் கொலை குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற ஒரு சிப்பாய்க்கு வழங்கப்பட்ட நிதி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தென்மாகாணத்தில் உள்ள ஒரு பெரிய பாதாள உலக கும்பலால் இந்த கொலை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. சிசிடிவி காட்சிகள் மூலம் கொலையாளி தற்பொழுது அடையாளம் காணப்பட்டுள்ளார். மேலும் அவரை கைது செய்ய பல சிறப்பு காவல்துறை குழுக்கள் விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கில் போதைப்பொருள் பரப்புவதில் இராணுவத்துக்கு பெரும் பங்குள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். தமிழீழ விடுதலை புலிகள் புரட்சியை தோற்கடிப்பதற்கு இராணுவத்தினூடாக பயன்படுத்தப்பட்ட போதைப்பொருள் என்ற புற்றுநோய் இன்று தெற்கு வரை பரவியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். யுத்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் கட்டுப்பாட்டு பகுதிகளில் போதைப்பொருள் பூச்சிய பாவனையில் இருந்தது. அவர்கள் மக்களை பாதுகாக்க வேண்டும் என்ற விருப்பத்தோடு இயங்கியதால் இது சாத்தியமானது. இந்த காலப்பகுதியில் வடக்கில் அரச கட்டுப்பாட்டு பகுதிகளிலும் விடுதலை புலிகளின் ஆதிக்கம் இருந்தமையால் அங்கு போதை அச்சுறுத்தல் குறைந்த அளவில் காணப்பட்டது. எனினும் போர் மௌனிக்கப்பட்ட 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் வடக்கில் பாரியளவு போதைப்பொருள் பரவல் தொடங்கியுள்ளதாகவும் இராணுவத்தினரே இந்த நடவடிக்கையில் முழு வீச்சுடன் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலை சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. தொடர்ச்சியாக அதிகரித்த தங்கத்தின் விலை கடந்த சில நாட்களாக மீண்டும் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரு வாரத்தில் தங்கத்தின் விலை 77,000 ரூபாய் குறைவடைந்துள்ளது. இதன்படி இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை 12,50,963 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்துடன் 24 கேரட் தங்கம் கிராம் 44,130 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 24 கேரட் தங்கப்பவுன் 3,53,050 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்கத்தின் கிராம் 40,460 ரூபாவாக பதிவாகியுள்ளதோடு 22 கேரட் தங்கப்பவுன் 3,23,650 ரூபாவாக பதிவாகியுள்ளது. இன்று ஐநா தினம். ஈழத்தமிழ் மக்கள் இன்று ஒடுக்கப்பட்டு உரிமை இழந்தவர்களாக வாழ்வதற்கு ஐநாவும் உடந்தையாக இருந்தமை கசப்பான உண்மையாகும். இன்னொரு வகையில் சொன்னால் ஐநா கடமை தவறியதன் விளைவே இது என்று கூறலாம். இலங்கையில் காலம் காலமாய் நிலவும் இன மேலாதிக்கம், இன ஒடுக்குமுறை என்பவற்றை தடுக்க தவறியதோடு 2009 முள்ளிவாய்க்கால் இன அழிப்பு போர், இனப்படுகொலைகள் என அனைத்தையும் தடுக்க தவறிய ஒரு அமைப்பாக கருதப்படும் ஐநா இலங்கை இனப்பிரச்சினையில் தோல்வி கண்ட அமைப்பாக காணப்படுகிறது. ஐநாவில் 193 நாடுகள் தற்போது அங்கம் வகிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக ஐநாவானது இலங்கை விடயத்தில் பாரதூரமான பிரச்சினைகள் இருந்த போதிலும் அவற்றை கவனத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை என்ற குற்றச்சாட்டொன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. வாள்வெட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் என்பவற்றில் ஈடுபட்டு சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த 8 பேருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறை விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு சொத்துக்களை சேர்த்தோருக்கு எதிரான விசாரணைகளை நடத்துவதற்காக விசேட காவல்துறை பிரிவொன்று நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அந்த காவல்துறை பிரிவுக்கு வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய குறித்த 8 பேருக்கும் எதிரான விசாரணைகளை யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறை முன்னெடுத்துள்ளது. இந்த 8 பேரில் மூவருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றிலும் ஐவருக்கு எதிராக யாழ்ப்பாண நீதிமன்றத்திலும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. அவர்களில் ஒருவருக்கு எதிராக போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு சொத்து சேர்த்த குற்றச்சாட்டும், 7 பேருக்கு எதிராக வன்முறை செயற்பாட்டில் ஈடுபட்டு சொத்து சேர்த்த குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டுள்ளது. வன்முறைகளில் ஈடுபட்டு சொத்து சேர்த்தவர்கள், வன்முறைகளை ஒழுங்கமைத்தவர்களுக்கு எதிராக எதிர்வரும் நாட்களில் சிறப்பு புலனாய்வு விசாரணைகளை மேற்கொள்ள காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழில் கொட்டப்படும் உணவுக் கழிவுகளால் மக்கள் அசௌகரியங்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். யாழ்ப்பாண பிரதான அங்காடி கடைகள் அமைந்த இடமான கந்தபசகர வீதி பழைய கரண் தியேட்டர் அருகாமையில் கழிவுகள் கொட்டப்படுகின்றன. இதனால் அந்த பகுதிகள் துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இந்நிலையில் மாநகர சபை உறுப்பினர்களான பிரதிமேயர் தயாளன், சார்ஜன் மற்றும் சதீஷ் ஆகியோர் இந்த இடத்துக்கு நேரில் சென்று பார்வையிட்டனர். அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் மாநகர சபை அறிவித்துள்ளது. இலங்கையில் நடந்த போர்க்குற்றங்கள் குறித்து வெளிப்புற நடவடிக்கைகள் நாட்டில் மேலும் பிளவுகளை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் அரசாங்கம் சர்வதேச விசாரணைகளை எதிர்க்கிறது என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை தொடர்பில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் தொடர்பில் அரசாங்கம் உடன்படவில்லை. நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தில் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாட்டு மக்களின் உரிமைகள் மற்றும் நல்வாழ்வை தேசிய நெறிமுறை உணாக உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுப்போம். வெளிப்புற நடவடிக்கைகள் நாட்டில் மேலும் பிளவுகளை ஏற்படுத்தும். அந்த செயல்முறை உள்ளக செயற்பாட்டுக்கு இடையூறாக அமையும். இந்த விடயங்களின் அடிப்படையில் சர்வதேச விசாரணையை அரசாங்கம் எதிர்க்கிறது என்று அவர் தெரிவித்தார். சுமார் 30 பாதாள உலக குற்றவாளிகளின் சட்டவிரோத சொத்துக்கள் குறித்து விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கெகல்பத்ர பத்மேவுக்கு சொந்தமான இதுபோன்ற பல சொத்துக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கம்பகாவின் கெகல்பத்ர பகுதியில் 50 மில்லியன் மதிப்புள்ள 28 பேச்சஸ் நிலங்கள் சமீபத்தில் பறிமுதல் செய்யப்பட்டன. அத்துடன் லொக்குப்பட்டி என்ற குற்றவாளிக்கு சொந்தமான பல சட்டவிரோத சொத்துக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அந்த சொத்து தொடர்பில் உண்மைகள் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நீதிமன்றில் தெரிவிக்கப்பட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.